தமிழ்நாட்டில் ஐஎன்டிஏ கூட்டணி வரப்போகும் மக்களவைத் தேர்தலில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்று வெளியாகியிருக்கும் இந்தியா டுடே செய்தி நிறுவனத்தின் கருத்து கணிப்புகள் பரபரப்பை ஏற்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது. மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் கருத்து கணிப்புகளை வெளியிட்டு வருகின்றன செய்தி நிறுவனங்கள். இந்நிலையில் the mood of the nation, தேசத்தின் மனநிலை என்ற பெயரில் வரப்போகும் மக்களவைத் தேர்தல் குறித்த கருத்து கணிப்பை எடுத்துள்ளது இந்தியா டுடே செய்தி நிறுவனம். டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை முப்பத்தைந்தாயிரத்தி எண்ணூத்தி ஒரு வாக்காளர்களிடம் நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகளை இன்றைய தினம் வெளியிட்டுள்ளது இந்தியா டுடே. அதில் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் எந்த விதமான பெரிய மாற்றமும் இருக்க போவதில்லை. இம்முறையும் திமுக அங்கம் வகிக்கும் ஐஎன்டிஏ கூட்டணிதான் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை கைப்பற்றப் போகிறது என்று அந்த கருத்து கணிப்பு முடிவுகளில் சொல்லப்பட்டுள்ளது. முதலாவதாக தமிழ்நாட்டில் எந்தெந்த கூட்டணி எத்தனை சதவீதம் வாக்குகளை பெறும் என்று மக்களிடம் வைக்கப்பட்டிருக்கும் கேள்விக்கு பாஜக அங்கம் வகிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி பதினைந்து சதவீதம் வாக்குகளை தமிழ்நாட்டில் பெறும். அதே நேரம் திமுக, காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் அங்கம் வகிக்கும் ஐஎன்டிஐஏ கூட்டணி அதிகபட்சமாக நாற்பத்தி ஏழு சதவீதம் வாக்குகளை பெறும். அதே நேரம் அதிமுக உள்ளிட்ட பிற கட்சிகள் முப்பத்தெட்டு சதவீதம் வாக்குகளை வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் பெறும் என இந்தியா டுடேவின் கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்கின்றன. இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுடன் இந்த கருத்து கணிப்பு முடிவுகளை ஒப்பிட்டு பார்த்தால் பாஜகவுடன் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்த அதிமுக அப்போது முப்பது சதவீத வாக்குகளை தமிழ்நாட்டில் பெற்றிருந்தது. இந்நிலையில் அதிமுகவிலிருந்து பிரிந்து தனியாக இம்முறை தேர்தலை சந்திக்கும் என்று எதிர்பார்க்கப்படும் பாஜக அங்கம் வகிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் மூன்று சதவீத வாக்குகளை அதிகமாக பெறும் என்று இந்த கருத்து கணிப்பு முடிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ஐம்பத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்றிருந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி இம்முறை ஆறு சதவீத வாக்குகள் குறைவாக நாற்பத்தி ஏழு சதவீதம் வாக்குகளை பெறும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலிலும் பாஜகவால் தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியை கூட வெல்ல முடியாது என்று இந்தியா டுடேவின் கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்கின்றன. இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலுடன் ஒப்பிட்டால் அப்போதும் பாஜகவால் ஒரு தொகுதியை கூட தமிழ்நாட்டில் வெல்ல முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் முப்பத்தெட்டு தொகுதிகளை கைப்பற்றிய திமுக காங்கிரஸ் கூட்டணி இம்முறை முப்பத்தி ஒன்பது தொகுதிகள், அதாவது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தொகுதிகளையும் கைப்பற்றும் என்று இந்தியா டுடே கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்கின்றன. மேலும் கடந்த மக்களவைத் தேர்தலில் தேனி தொகுதியை மட்டும் கைப்பற்றிய அதிமுக இம்முறை ஒரு தொகுதியை கூட கைப்பற்றாது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டின் பாஜக தலைவராக annamalai பொறுப்பேற்றவுடன் தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்து வருகிறது என்று தொடர்ச்சியாக பாஜகவினர் சொல்லி வருகின்றனர். மேலும் பிரதமர் modi யும் அண்மை காலங்களில் அதிக அளவில் தமிழ்நாட்டிற்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். எங்கு சென்றாலும் தமிழ் மொழியை சுட்டிக்காட்டுகிறார் என்றும் தமிழக பாஜக சொல்லி வருகிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, என் மண் என் மக்கள் என்ற யாத்திரையை மேற்கொண்டு பெருமளவில் மக்களை கவனத்தை annamalai ஈர்த்துள்ளார் தமிழ்நாட்டில் என்ற பேச்சுக்களும் உள்ளன. ஆனால் இது அனைத்தையுமே பொய்யாக்கும் விதத்தில் இந்தியா டுடே செய்தி நிறுவனத்தின் கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியிருப்பது குறிப்பிடத்தக்கது.